ஸ்டிக்கர் முதல் பூத் கமிட்டி வரை தவெக களப்பணி திட்டமா திசை தவறலா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய்தான் முதல்வர் என்ற இலக்குடன் தவெக களத்தில் இறங்கியுள்ளது. உறுப்பினர் சேர்க்கை, ஆன்லைன் பிரச்சாரம், சமூக வலைதள விளம்பரங்கள் என ஆற்றல் மிகுந்த முயற்சிகள் ஒருபுறம், அதேவேளை பூத் கமிட்டி குழப்பங்கள், பிரச்சார ஸ்டிக்கர் சர்ச்சைகள் போன்ற பல சிக்கல்களும் மற்றொரு புறம் தொடர்கதை போல் நடந்து வருகிறது. இப்போது வரை எண்பது லட்சத்திற்கும் மேல் உறுப்பினர்கள் சேர்ந்துள்ளதாக தவெக கூறுகிறது. இதற்காக தனியொரு செயலி வரை உருவாக்கப்பட்டு உறுப்பினர் பதிவு வேகப்படுத்தப்பட்டு வருகிறது. கட்சி தனியாக போட்டியிடுமா கூட்டணியா என்ற கேள்விக்கு இன்னும் பதில் கிடைக்கவில்லை என்றாலும் செயற்குழுவில் விஜய்தான் முதல்வர் வேட்பாளர் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்தை அடுத்து மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய் என்ற பிரச்சாரம் வீடு வீடாக ஸ்டிக்கர் ஒட்டும் அளவுக்கு விரிவடைந்தது. ஆனால் கும்பகோணத்தில் ஏற்பட்ட விவகாரம் தவெக தலைமை வரை அதிர்வலை ஏற்படுத்தியது. ஸ்டிக்கரில் விஜயுடன் சம அளவில் பொதுச் செயலாளர் புஸ்லி ஆனந்த் புகைப்படம் இடம்பெற்றிருந்தது. இது துணை முதல்வர் ஆனந்த் என சமூக வலைதளங்களில் கேலி ட்ரோல்களாகி வைரலானது. இதையடுத்து தலைமையிடம் தலையீடு செய்து ஆனந்தின் புகைப்படம் நீக்கப்பட்டு விஜயின் படம் மட்டும் உள்ள ஸ்டிக்கர் மீண்டும் ஒட்டப்பட தொடங்கியது. மற்றொரு பெரிய சிக்கல் பூத் முகவர்கள் நியமனத்தில் ஏற்பட்ட குழப்பம். ஒரே நபர் பல பூத்துகளில் முகவராக நியமிக்கப்பட்டது, சம்பந்தமில்லாதவர்கள் பட்டியலில் இடம் பிடித்தது போன்ற குளறுபடிகள் தலைமைக்கு தெரிய வந்தன. இதனால் கடும் அதிருப்தி அடைந்த விஜய் பொறுப்பான நிர்வாகிகளிடம் நடவடிக்கைக்காக உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் ஒவ்வொரு பூத்திலும் சரியான நபர்கள் மட்டுமே நியமிக்கப்பட வேண்டும் என தெளிவாக வலியுறுத்தியுள்ளார். மற்ற கட்சிகள் தற்போதுதான் ஒன்றிய, தொகுதி, மண்டல அளவிலான கூட்டங்களை நடத்தி தேர்தல் வேலை திட்டங்களை முடுக்கிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் தவெக இன்னும் தன்னுடைய பூத் அமைப்புகளை பலப்படுத்த முடியாமல் தவிக்கிறது என்பது கட்சி உள்ளேயே எழும் கேள்வியாகியுள்ளது. மேலும் தவெக தனித்து தேர்தலில் போகிறதா அல்லது கூட்டணி அமைக்கிறதா என்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இதுவரை வெளியாகவில்லை. பல கட்சிகள் தொகுதி வாரியாக மூன்று பேர் கொண்ட வேட்பாளர் பட்டியல்களை தயார் செய்துவிட்ட நிலையில் தவெக மேலிடமும் இதை தொடங்கிவிடாதா என்ற கேள்விக்கு தெளிவில்லாமல் உள்ள நிர்வாகிகள். விஜய் சென்ற இடமெல்லாம் கூட்டம் கூடுகிறது, இணையத்தில் பேரில் விசில்கள் பறக்கின்றன. ஆனால் தேர்தலில் வெற்றி பெற களப்பணிகள் கட்டமைக்கப்பட்டு இருக்க வேண்டியது அவசியம். முதல்வர் வேட்பாளர் கனவில் இருக்கும் விஜய் அந்த கனவுக்கு ஏற்ப தன்னுடைய கட்சியை முறையாக அமைக்கிறாரா என்பதுதான் தற்போது எழும் முக்கியமான கேள்வி.
இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.